தேசமெங்கும் பிரதாபி இவர் ராஜகிருடரூபி. தேசமெங்கும் பிரதாபி. அறுவை நக கண்ணியும் வந்தேன் வடிவழகி அறுவை நக கண்ணி அம்மன் வாரே. அறுவை நாக கண்ணியும் வந்தேன் வடிவழகி அறுவை நக கண்ணி அம்மன் வாரே. வந்தால் நகை கன்னியா இவள் வந்தால் நகை கண்ணியால் வண்ண சீலையை போல நல்ல வண்ண சீலையை போல நல்ல அந்த பெருகிட சுந்தர ரூபிய நல்ல அந்த பெருகிய சுந்தர ரூபிய அந்த பெருகிய சுந்தர ரூபி கந்த உலாவிய மலரடி சாமி. யாருங்க அரசாங்கத்து அமைச்சர் தாதி எங்கடி போயிட்டா? என்னடி ஆச்சு என்னடி ஆச்சு?
அடி ஒத்த குரலோட ஓச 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 இந்த ஒய்யாரி பொண்ணு மேல ஆசை ஆசை. ஒத்த குரலோட ஓச இவன் நல்லா இருக்கிறாடி பாப்பா.
இவன் நல்லா இருக்கிறாடி பாப்பா. இவன் நாலு பேரு போட்டுதாடா டாப்பா டாப்பா. நல்லா இருக்கிறாடி பாப்பா.
நல்லா இருக்கிறடா பாப்பா,
ஐயோ அரிசி மாவு தோசை.
தோசை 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 தோசை.
அதிகமா தோசை தோசை தட்டினா தீஞ்சிருந்தா தோசை அப்படியே நெகுவா தட்டுறா.
யா There you go.
ஐயங்க ஐயங்க அரிசி மாவு தோசை.
தோசை.
இவ அகலா குறைஞ்சு போச்சு பாச ஆசை. ஐயங்க அரிசி மாவு தோசை.
ஏய் ஐயோ அரிசி மாவு தோசை. இது அழகா வந்து வச்ச தோசை தோசை. ஐயோ அரிசி மாவு தோசை.
அட இந்த பாட்டு பாடி, அட இந்த பாட்டு படிக்காதடா, எனக்கு வெற்றி ஆகுதாடா.
ஓ ஏமோ
ஆமா ஆமா ஆமா.
அட புத்தி கெட்ட பட்ட பையா, உனக்கு கொண்டாட்டி கேட்கக்கூடாதா?
ஓ
அட உனக்கு எனக்கு சண்டை இப்ப உடைய போகுது மண்டை.
ஏன் உனக்கு எனக்கு சண்டை
அட உனக்கு எனக்கு சண்டை இப்ப உடைய போகுது மண்டை.
உனக்கு எனக்கு சண்டை உடைய போகுது மாண்டா. போடலாம். உனக்கு எனக்கு சண்டை உடைய போகுது மாண்டா.
போடு வாங்க.
அட உனக்கு எனக்கு சண்டை.
ஏய் அடி இந்த பாட்டு படிக்காதீ, எனக்கு வெக்க ஆகுதாடி. அடி பொசங்கட்டா பொட்டிய உனக்கு எனக்கு சண்டை இப்ப உடைய போகுது.
உனக்கு என்னடா
ஏய்
என்னடா
எங்கடா என்ன உனக்கு எனக்கு சண்டை உடைய போகுது
உன் கொண்ட
கேட்டா? உனக்கு எனக்கு சண்டை உடைய போகுது கொண்ட.
ஆ கொண்ட நல்லா எடுத்து வர்றடா.
அப்படி பாடு. என்ன என்ன விடுறாங்க
எப்பா வாத்துற சாமி போடா.
வார்த்தைகள் என்னடா உருவான்
எப்பா நீ
கால் மேல அடிக்காதுங்க.
ஓ கால் மேல அடிக்காதா வந்து
தோல் மேல
எம்மா வீண் வார்த்தைகள் வேண்டாம்.
வீண் வார்த்தைகள் வேண்டாம்.
ஆமாம்.
வணக்கம் தனக்கழகு,
ஆஹா
ஆஹா
வணங்குவது யாவருக்கு அழகு.
யாவருக்கு அழகு.
வணங்குவார் எப்படி என்றால், ஒருவரை பார்த்தால் முதலில் வணங்க வேண்டும்.
ஆஹா ஆ ஆமா.
சிறந்தாழ்ந்த வணக்கம்.
வணக்கம்.
வீண் வார்த்தைகள் வேண்டாம்.
ஆமா.
அப்படி இருந்த பொழுதிலும் இது எப்பேற்பட்ட சபை
பேரு என்னடா? ஜீவாவா? ஜீவா ஐம்பது ரூபாய்.
உன் மேலே காசு இருக்குதா?
ஆமா வீடு.
வாழ்த்தணுமா?
ஆமா வாத்து.
ஆ சரி.
அவங்களுக்கா
கதிர்மணி வதன ரூப கார்மேக வண்ணா,
மதிவதன ரூபி கார்மேகவண்ணா,
கதிர்மதி வதன ரூப கார்மேக வண்ணா, என்னை காத்தருள கருடன் ஏறி வாமணி வண்ணா, என்னை காத்தருள கருடன் ஏறி வாமணி வண்ணா.
கதிர் மதிவதன ரூபி கார்மேகவண்ணா, என்னை காத்திடவே கருடனே அறிவா மணிவண்ணா.
அத்தருல
கதிர்மதி வதன ரூபி கார்மேகவண்ணா
நல்லா
அபயம் என்ற திரௌபதிக்கு ஆடை தந்தவா,
அவையம் என்ற துரோபதைக்கு ஆடை தந்தவாம்.
அபயம் என்ற திரௌபதிக்கு ஆடை தந்தவா. நான் தூ நான் தூண்டில் வாய மீனை போல வாடுகிறேன் வா, நான் தூண்டில் மீனை போல தற்கில் வாடுகின்றேன் வாம்.
கதிர்மதி வதன ரூபி கார்மேகவண்ணா என்னை காத்திடவே கருடனே அறிவா மணிவண்ணா.
பஞ்சவர் சகாயனாக பாரில் வந்தவா,
பஞ்சவசராயனாக பாரில் வந்தவா.
பஞ்சவர் சகாயனாக பாரில் வந்தவா. பூமி பாரம் தீர்க்க பாரத போர் தன்னை வென்றவாம், பூமி பாரம் தீர்க்க பாரத போர் தன்னை வென்றவா.
கதிர்மதி வதன ரூபி கார்மேகவண்ணா என்னை காத்திடவே கருடனே அறிவா மணிவண்ணா.
யாருனால் கொடுக்கப்பட்ட காஞ்சானம் என்றால் ஜீவா என்று சொல்லக்கூடிய அன்பர் இதோ அகட விகட ராயல் பப்புன் என்று சொல்லக்கூடிய உனக்கு தானே அப்படி என்று சொல்லக்கூடிய இந்த தம்பிக்காக ஐம்பத்தோரு ரூபாய் அன்பளிப்பாக கொடுத்திருக்கிறார்.
ஜீவா. ஆ ஆஹா ஆமா. ஆ ஆ ஆ
அவருக்கு எல்லாம் வல்ல வைகுந்தவாசனுடைய ஆசீர்வாதமும் சிவபெருமானுடைய அருள் பெற்று இதோ தங்கம் என்று சொல் தங்கவேல் என்று சொல்லக்கூடிய அவர் பங்கில் இருந்து அனைத்து வித நல சுபட்சேமத்தோடு வாழ வேண்டும் என்று அந்த திரௌபதி அம்மனை பிரார்த்திக்கிறோம்.
ஆ ஆ ஆ சொல்லக்கூடிய ஆஹா ஆமா
சுபஜெயம்.
அப்படியா?
அப்படி இருந்த பொழுதிலும் இந்த சபையின் முன்பாக வந்தேன் அல்லவா, நான் யாரு, என் பெயர் என்ன, உனக்கு ஏதாவது தெரிஞ்சதா?
ஆஹா ஆ ஒன்னும் தெரியலம்மா.
எப்படி என்றால் நான் அதை தெரிவிக்கிறேன் வா.
ஆஹா.
நான் நாகராஜன் அளித்த சோதை வினோத உள்ள அம்மனாக கண்ணி வந்தேன். நல்லவானு உலாவிடும் அனுமை போலவே, நல்லவானு உலாவிடும் அனுமை போலவே அம்மனாக கண்ணியோ வாரே. அந்த அம்மனாக வந்தே
வந்து
நல்ல பாண்டு உலாவிடு பாண்டவர் போலவே
வாழ வாழ போல
அருமையாக கண்ணியோ வாரே.
அம்மாடா வந்து
அரசாங்கத்து அமைச்சரே,
அம்மா நாகக்கண்ணி நாகக்கண்ணி.
நாகக்கண்ணி மட்டும் என்று தான் உமக்கு தெரியும்.
ஆமாம்.
என்னுடைய பெயரோ உழுவி.
ஆ ஆ என்னது?
உழுவி.
உழுவி. எந்த உழுவி?
ஏய், உழுவில உழுவி.
இந்த உழுவி. ஆஹா ஆஹா ஆ ஆஹா ஆஹா மூன்று நாமதேயம்.
ஆமாம், உழுவி கருணாகவல்லி நாகக்கண்ணி அம்மன் என்று சொல்லக்கூடிய எனக்கு மூன்று நாமதேயம். ஆமாம், அதவனே
ஆஹா.
அம்மாவுக்கு மூணுடா, அம்மாவுக்கு மூணு.
என்னது? அம்மா மூணு நாமதேயம், அது எனக்கு தெரியும் அம்மா.
அப்படி எனக்கும் மூன்று நாமதேயங்கள்.
ஆஹா ஆஹா
அதவன கடல் என்று சொல்லக்கூடிய சமுத்திரத்தில் வாழக்கூடிய ஆதிசேஷன் என்று சொல்லக்கூடிய நாகராஜனுக்கு குமாரத்தி என்னுடைய பேர நாகக்கண்ணி.
ஆ ஆஹா ஆ நாகக்கண்ணி.
ஆமாம், அப்படி இருந்த பொழுதிலும் பதினாறு வயது பருவ பெண்ணாக நான் பிறந்து வளர்ந்து கடலிலே இருக்கும் பொழுது அதாவென்ன பாண்டு சந்திரகுலத்திலே அதி சுந்தரமாக அவதரித்த திருநாட்டிற்கும் காந்தாரி அம்மனுக்கும் ஒரு நூறு பிள்ளைகள், பாண்டு மகாராஜருக்கும் குந்தமா மாத்ரா தேவிக்கும் ஐந்து பிள்ளைகள், விதுராழ்வார் என்று சொல்லக்கூடிய மூன்று சந்திரகுலத்தில் அவதரித்தவர்கள்.
ஆ ஆ ஆஹா இருக்கும்படி ஆ ஆ திருடராட்டினுக்கும் காந்தாரி அம்மனுக்கும் ஒரு நூறு பிள்ளைகள், ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆ
அதிலே பாண்டு மகாராஜருக்கும் குந்தமா மாத்ரா தேவிக்கும் பிறந்த எப்படி என்றால் குந்தமா தேவிக்கு இரண்டு மைத்துனர் மகன்கள்.
ஆ ஆ ஆ ஆ யார் யாருமா?
யார் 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 என்றால் தருமர், பீமன், அர்ஜுனன் என்று சொல்லக்கூடிய மூன்று மைந்தனர் மைத்து மகன்கள்.
தருமர், பீமர் சொல்லக்கூடிய மூன்று மகன்கள்.
அதன் அதன் பின்னாக தன்னுடைய இரண்டாவது தங்கை என்று சொல்லக்கூடிய மாத்ரா தேவியினுடைய வயிற்றில் இரண்டு குழந்தை, நகுலன் சகாதேவன் என்று சொல்லக்கூடிய.
ஆஹா தன்னுடைய ஆ ஆ இரண்டு குழந்தை, நகுலன் சகாதேவன்.
ஆமாம், தர்மராகப்பட்டவர் எப்படி அவதரித்தார் என்றால் யமதர்மர் என்று சொல்லக்கூடிய யமதருடைய ஆசீர்வாதத்தால் பிறந்தார்.
ஆ ஆ எப்படி? ஆ ஆ
வாயு பகவான் என்று சொல்லக்கூடிய வாயு பகவானுடைய ஆசீர்வாதத்தால் பீமாட்சி என்று சொல்லக்கூடிய பீமன் பிறந்தார்.
ஆ ஆ ஆ ஆஹா
தேவேந்திரன் என்று சொல்லக்கூடிய தேவேந்திரனுக்கு ஆசீர்வாதத்தால் அர்ஜுனன் என்று சொல்லக்கூடிய முப்பத்தி ரெண்டு அங்க லட்சணம் பொருந்திய ஆணையில் அழகு படைத்த அர்ஜுன மகாராஜா பிறந்தார்.
ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ அர்ஜுனன்.
நகுல சகாதேவர் என்று சொல்லக்கூடியவர்கள் அஸ்வினி தேவர்களுக்கு இருவருக்கும் பிறந்தார்.
ஆ ஆஹா பிறந்து
அப்படி பிறந்து நாளொரு பொழுது வண்ணமாக வளர்ந்து, ஆமாம், அப்படி வளர்கின்ற தருவாயில் தன்னுடைய பங்காளி என்று சொல்லக்கூடிய திருதிராட்டிற்கும் காந்தாரி அம்மனுக்கும் பிறந்த நூறு புதல்வர்கள்.
நாலோரு வயது. ஆஹா ஆ ஆ ஆ ஆ நூறு.
ஆமாம், அவர்களோடு பங்கும் பங்காளிகள் என்று சொல்லக்கூடிய அவர்களுக்கோடு சட்ட யுத்தம் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய பங்காளி என்றாலே சண்டை வந்துவிடும்.
ஆஹா ஆ ஆ ஆ சண்டைதான்.
அப்படி சண்டை வந்துவிட்ட உடனே தன்னுடைய நாட்டை எப்படியாவது பறிக்க வேண்டும், பாண்டுவனுடைய நாட்டை பறிக்க வேண்டும் என்பதற்காக துரியோதனன் என்று சொல்லக்கூடிய மன்னனாகப்பட்டவன் தன்னுடைய பங்காளி பாண்டவர்களை எப்படியாவது அழிக்க வேண்டும் அப்படி என்று மனதில் எண்ணி தன்னுடைய வீட்டில் புகுமன புகுவிழா என்று சொல்லக்கூடிய புகுவிழா புகுமனையை கொண்டு வந்து தன்னுடைய அண்ணனை தாசைபாயை ஆட வேண்டும் என்று தர்மராஜாவை அழைக்க தாயபாசை ஆடி நாடு நகர் உப்புச்சட்டி உறவோடு அனைத்தையும் தோற்றார்கள்.
ஆமாண்ணா. ஆஹா ஆ ஆமாம். ஆ ஆ ஆ ஆ வீட்டில் சொல்லக்கூடிய ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி தோற்ற பின் தன்னுடைய மனைவி என்று சொல்லக்கூடிய பாஞ்சால நாட்டில் இருக்கக்கூடிய பாஞ்சாலி அம்மனை அர்ஜுன மகாராஜா வில்லால் வளைத்து மாலையிட்டார்.
ஆ ஆ ஆ
அவருக்கோ அர்ஜுனருக்கோ எட்டு மனைவி.
ஆஹா ஆ eight six six eight.
யார் யார் என்றால், முதல் தேவி யாகத்தில் பிறந்த யாக ஜேனி, இரண்டாவது தேவி இந்த நாகக்கண்ணி என்று சொல்லக்கூடிய உலுபி, மூன்றாவது பகவானின் தங்கை சுபத்ரை என்று சொல்லக்கூடிய மூன்றாவது தேவி, நான்காவது தேவி சித்ராங்கதை பாண்டியன்.
ஆ ஆ ஆஹா ஆ நாகக்கண்ணி. ஆமாம். ஆ ஆ சுபத்திரை இலை இலை சுபத்திரை. ஆ ஆ ஆஹா சித்ராங்கதை பாண்டியன்.
ஆமாம்.
ஆஹா ஆ கோதாவதி போகாவதி போகவதி.
அதன் பின் போகாவதி, ஏய் போகாவதி, அல்லி அல்லி பவளக்கொடி, மின்னலொளி என்று சொல்லக்கூடிய எட்டு தேவிமார்களை அர்ஜுன மகாராஜா மணம் புரிந்தார்.
ஆ அல்லி பவளக்கொடி மின்னலொளி சொல்லக்கூடிய எட்டு தேவிமார்கள் அர்ஜுன மகாராஜா மனம் முடிந்தார்.
ஆமாம். அதிலே தன்னுடைய முதல் தேவியாக இருக்கக்கூடிய பாஞ்சாலி மட்டுமே இந்திரபிரஸ்தம் என்று சொல்லக்கூடிய இந்த ஐம்பத்தாறு தேசத்திற்கும் ராணி.
ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆஹா
மற்றவர் யாரும் ராணி அல்ல, மற்றவர் அனைவரும் தங்கைமார்களே.
ஆஹா ஆ
அப்படி ராணியாக இருக்கக்கூடிய தன்னுடைய தயாதி கொடுமையை தான் கொடுமையை நீக்க தன்னுடைய வஸ்திரம் என்று சொல்லக்கூடிய துரியனாகப்பட்டவன் அறுபதாம் படி ஏற்றி அக்காவாகிய பாஞ்சாலி துகில் உரித்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ
அப்படி துகில் உரித்த பொழுது பாஞ்சாலி அம்மனாகப்பட்டது. எப்படி என்றால் கோபம் கொண்டு சபதம் செய்தது.
எப்படி? ஆ ஆஹா
துரியனை என்னை எப்பொழுது நீ மான பங்கம் செய்தாயோ, இதோ பத்தெட்டும் பதினெட்டு நாள் யுத்தம் என்று நியமித்தால் அதில் உன்னை வெற்றி கொள்வேன் என்று தெரிவித்து சபத்தை முடித்து இன்றோடு முப்பத்தி ஒரு நாள் ஆகிவிட்டது.
ஆ ஆமா ஆ ஆஹா ஆ ஆஹா ஆ ஆ ஆமாம் அர்ஜுனன் மாலையிட்டீர்கள்.
அப்படி இருந்த பொழுதிலும் எனக்கோ என்னுடைய மன்னனாக இருக்கக்கூடிய அர்ஜுன மகாராஜருக்கும் நான் மாலையிட்டேன். அப்படி அர்ஜுன மகாராஜருக்கும் எனக்கும் அப்படி கடந்தெடுத்த போது ஒரு பிள்ளையும் பிறந்தது.
ஆஹா ஆ ஆ பிள்ளையும் பிறந்தது.
ஆமாம், அரவப்பாலன் என்று சொல்லக்கூடிய அரவப்பாலன்.
யார்? அரவப்பாலன். ஆஹா
அப்படி அரவப்பாலன் என்று சொல்லக்கூடியவன் விழுப்புரம் அருகாமையில் இருக்கக்கூடிய அரவப்பாலன்.
ஆஹா ஆ அரவப்பாலன் விழுப்புரம் கூத்தாண்டவர் கோவில்.
ஆமாம், விழுப்புரம் அருகாமையில் கூத்தாண்டவர் அது.
கூத்தாண்டவர் கோவில்.
ஆமாம், இவர்தான் அது.
ஆ ஆஹா ஆ
அப்படி இருக்கக்கூடிய அரவப்பாலனை பத்தெட்டும் பதினெட்டால் முதல் கட பலி கொடுத்து என்னுடைய மைந்தனை, ஆமாம், என்னுடைய மைந்தனை இந்த பாழும் மண்ணுக்காக நாங்கள் பறிகொடுத்து விட்டோம்.
முதல் பலி கொடுத்தாரு யுத்தத்திற்கு முன்னாடி. ஆஹா ஆ பாயமண்ணுக்காக பறி கொடுத்தீர்கள்.
அப்படி பறிகொடுத்து பத்தெட்டும் பதினெட்டு நாள் யுத்தத்தை கோபால கண்ணனாகிய என்னுடைய அண்ணனுடைய ஆசீர்வாதத்தால் ஜெயம் பெற்றோம்.
ஆமாம். ஆ ஆஹா
இப்பொழுது முப்பத்தி ஒரு நாள் ஆகிவிட்டது.
ஆ தெரியவில்லை.
ஏதோ காரணம் தெரியவில்லை. என்னுடைய அக்காவாகிய திரௌபதி அக்காவும் அழைத்திருக்கிறது, தங்கையாகிய சுபத்திரையும் அழைத்திருக்கிறது.
அக்கா ஓ அக்கா. ஆ ஓ அக்கா. ஆஹா
சென்று தன்னுடைய அக்காவாகிய திரௌபதி அக்கா பாதம் பணிய வேண்டும், தங்கைக்கோ ஆசீர்வாதம் கொடுக்க வேண்டும்.
ஆ ஆஹா
இன்றைய தினமோ இந்த நாகக்கண்ணி சுபத்திரையை காண வேண்டும்.
ஆஹா சுபத்திரியை காண வேணும்.
சுபத்திரை ஆமாம், அரண்மனைக்கு சென்று அக்கா வந்திருக்கிறேன் சொல்லிட்டு வாங்க.
ஆஹா அக்காவை பார்க்கணும். ஆ வாங்க. ஓ அக்கா ஓ சுபத்திரா அக்கா சொன்னாங்க வா. அக்கா உங்களை தேடி நீங்கள் அழைத்த பிரகாரமே நாகக்கண்ணி வந்துள்ளார்கள்.
ஆஹா, நாகக்கண்ணி அக்கா வந்திருக்காங்க. சிமாதானம் குர்றா போடா.
வந்திருக்காங்க உங்க அக்கா. இது தண்டையம்மா ஓய் அக்கா. ஓ சார் இந்தாம்மா உக்காருங்க.
மந்திரி, என் பாப்பா வந்த போனியாடா?
ஆஹா உன் பாப்பா கிட்ட போன ஆனா காட்டுல.
என்ன தடா என்ன தடா?
அம்மா முகத்தம்மா.
சரி, என்னுடைய தங்கை வந்திருந்தால் அரண்மனைக்குள்ளே வழிவிட்டு அக்காவை பார்க்க அனுப்பு.
ஆஹா ஆ ஆ அம்மா சுபத்திரை அம்மா உங்களை உன உனது அக்கா எனக்கு கேட்டாங்க போனி.
ஆஹா ஆஹா, சரி திரு திரு திரு.
அக்கா
அக்கா உட்காருங்க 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 உட்காருங்க.
ஆ.
வந்தா
ஐயா
உத்தமையா
அருமையுள்ள
கொடி வந்தான செய்தே
தங்கா
தங்கையா இருக்க மாட்டான சுபத்ரா தேவி வணக்கம்.
தங்கா, என்னுடைய பாதத்தை பணிந்த அல்லவா, நீ எப்படி வாழ தெரியுமா?
ஆஹா, ஆமா, எப்படி?
பாதம் பணிந்த தங்கையே பாருலகில் வாழ்வாய். என் பாதம் பணிந்த தங்கையே பாருலகில் வாழ்வாய். இந்த பாருலகில் வாழ்வாய். தங்கா, அக்காவை ஓடி ஓடி வந்து என்னுடைய பாதம் பணிந்தாய் அல்லவா?
ஆ, ஆமா,
சொர்ண காமாட்சி அம்மன் என்று சொல்லக்கூடிய காமாட்சி அம்மன் கட்டிய மாங்கல்யம் நிலைத்திருக்கிறதோ அதுபோல் நீயும் நானும் இடைவிடாமல் நம் மன்னவரோடு சுபட்சமமாக வாழ ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறேன்.
ஆஹா
ஆசீர்வாதங்கா.
ஆமா, சரி, சென்று பார்க்கலாம் வரோம்.
கணவர் வரும்படி உத்தரவு. கணவர் சென்று பார்க்க வேண்டும். ஏ மதி பாருங்க
நான் குரங்கா?
மந்திரி, என் கணவர் இருந்தா உன் மனைவியா இருக்க முடியாது சுபத்திரையே நாகக்கண்ணி வந்துருன்னு சொல்லு.
ஆ சொல்லம்மா. ஆஹா ஆ நான் கண்ணி வேண்டாம்னு சொல்லலாம். அதான் போய் ஐயா
மந்திரி, தேவி ஆகிய நாகக்கண்ணி சுந்தரி வர சொன்னேன்.
ஆ வந்துட்டாங்க உள்ள விடுதா ஐயா கதவு திறந்தா உள்ள இருப்பாங்க.
டேய் போட, சீக்கிரம் அருகாமல் கொண்டு வர கொண்டு வர.
அம்மா வரும்போது உத்தரவு.
ஆ அக்கா நீங்க போயிட்டு வாங்க முன்ன.
ஏறுங்க போய்.
சரி. ஓஹோ என் சுவாமி,
என்ன நாகக்கண்ணி வாழ்க வெற்றி.
சுவாமி வணக்கங்க. சுவாமி எங்கள் மன்னா உன் திருவடி மலர், மன்னா உன் திருவடி மலர் அனந்த கோடி வந்தனமே.
அந்த கோடி வந்தனமே உந்தன் அருவையால வந்தனமே.
கோடி வந்தாமே
அருவையால வந்தனமே. உங்களுடைய பாதார கமலங்களுக்கு உங்கள் தேவியின் அநேக கோடி வந்தனம் சுவாமி நாகக்கண்ணி.
சுவைத்து வாழ வேண்டும் என்று ஆசீர்வாதம். திரு அடி நாகராஜன் மகளே
கரெக்டா இருக்கும்.
தேவி.
நீ என்ன பொண்ணு? நான் பையனூர்ண்ணா. பையனூர். பையனூர்னா எந்த பையனூர்?
அடி
இந்த செட்டு ஊர் தான். பையனூர் செட்டு தானே இது?
என்ன
பையனூர் செட்டு தான். இதே ஊர் தானே.
என்ன நாயக்கட்டி
சுவாமி.
பையனூர் தான்.
என் வாழ்ந்த வந்தபடியா
எங்க பா
ஆமாம், உங்கள்
சுகமாக வாழ வேண்டும். ஆசீர்வாதம்.
எங்க தாத்தா தான் வாத்தியார்.
ஆசீர்வாத சித்தம்.
உன்னை யார் வந்து உண்மையாவா?
தங்கையும் வந்திருக்கார்கள். ஆமாம் தங்கா,
சீக்கிரம் வர சொல்லு.
ஆ ம்.
சென்று உன்னுடைய மாமாவை பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு வர.
சரி.
ஓஹோ மாமா,
பெண்ணே சுபத்திரா வாழ்க.
வணக்கம். மாமனே.